Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
திருச்சி திருவெறும்பூர் அருகே உள்ள NIT கல்லூரி மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் செயல்படுகிறது. நேற்று மதியம் கல்லூரி மகளிர் விடுதியில் மின்சார இணைப்பில் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. இதை சரி செய்ய ஒப்பந்த பணியாளரான முதுகுளத்தூரைச் சேர்ந்த கதிரேசன் அங்கு சென்றுள்ளார். அப்போது விடுதி அறையில் தனியாக படித்துக் கொண்டிருந்த மாணவிக்கு கதிரேசன் பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். அதிர்ச்சியில் கூச்சலிட்டு வெளியே ஓடி வந்த மாணவி சக மாணவ மாணவிகளிடம் நடந்ததை கூறியுள்ளார். பெற்றோருக்கும் தகவல் சொல்ல அங்கு வந்த மாணவியின் தந்தை நேரு திருவெறும்பூர் மகளிர் போலீசில் புகார் அளித்தார். போலீசார் கதிரேசனை கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி திருச்சி மத்திய சிறையில் அடைத்தனர். இதற்கிடையே கல்லூரி நிர்வாகத்தின் அலட்சியம், விடுதி வார்டனின் பொறுப்பின்மையை கண்டித்த கல்லூரி மாணவ மாணவிகள் விடுதி முன் திரண்டு விடிய விடிய போராட்டம் நடத்தினர். அவர்களிடம் துவாக்குடி போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததால் போராட்டம் தொடர்ந்தது. முசிறி டிஎஸ்பி சுரேஷ்குமார், ஏடிஎஸ்பி கோபால் சந்திரன் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தியும் மாணவர்கள் ஏற்கவில்லை. கல்லூரி வளாகத்தில் உள்ள NIT இயக்குநர் அகிலாவின் வீட்டை முற்றுகையிட்டனர். இயக்குநர் அகிலா நேரில் வர வேண்டும் என கூறி முழக்கமிட்டனர். கைது செய்வோம் என போலீசார் எச்சரித்தும் கண்டுகொள்ளாமல் விடிய விடிய அகிலாவின் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். தாசில்தார் RDO வந்து சமாதானம் செய்து மாணவர்கள் போராட்டத்தை கைவிடாத நிலையில் திருச்சி SP Varun Kumar பேச்சுவார்த்தை நடத்தினார். கடைசியில் விடுதி வார்டன் தங்களிடம் மன்னிப்பு கேட்டால் போராட்டத்தை கைவிடுவதாக மாணவர்கள் டிமாண்ட் வைத்தனர். SP உடனடியாக கலந்து பேசி விடுதி வார்டன் தேவியை மாணவர்கள் முன்னிலையில் மன்னிப்பு கேட்க வைத்தார். அதன் பிறகு அனைவரும் கலைந்து சென்றனர்.
ஃபெசிலிட்டி ப்ரொவைட் பண்ணுறதுக்காக கேட்டிருந்தோம், and which is highly needed for any student who studies, no? அப்போ அது பண்ணுறதுக்காக, ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு எலக்ட்ரிஷியன் வந்தார். He started exposing himself, he started touching himself very badly. Basically, he started masturbating in front of her, and she left the room and she went and told this to the warden. Warden is telling like there is Wi-Fi facility that is coming right now. இப்போ வந்துட்டு இருக்க வைஃபை ஃபெசிலிட்டி வந்து நீங்கள் இப்போ நீங்கள் வந்து இதை வரதை வந்து கெடுக்குறீங்களே, உங்களுக்கு இதனால தான் வைஃபை வரப்போகிறது இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து விக்டிம் பிளேமிங் தான். எப்பயுமே எல்லா பொண்ணுங்களுக்குமே நடக்கிற ஒரு விஷயம். இப்போ இந்த பொண்ணுக்காக எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுக்குறோம். அண்ட் நிர்பயா அப்படின்ற மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கு. இது இன்னும் வேர்ஸாக போயிருந்திருக்கலாம். கொஞ்சம் அக்கம் பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தனால அது எதுவும் நடக்காமல் போயிருக்கலாம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். நடந்திருக்கு, ஆமாம், நடந்திருக்கு. வெளியில வந்து அதை வந்து அமைதிப்படுத்த தான் நினைப்பாங்க. இப்போ அமைதிப்படுத்த தான் நினைக்கிறாங்க. இங்கே அமைதியாக யாரும் தயாராக இல்லை.
எடுக்கணும்னா வெறுமனே வந்து அட்டண்டன்ஸ் கொடுக்கறது, உள்ள பொண்ணு இருக்காளான்னு செக் பண்ணுறது இல்லாமல், உள்ள வர எலக்ட்ரிஷியன் வரும்போது ஒரு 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 லேடி staff வந்து அக்கம்பனை பண்ணணும். இப்போ வந்து ஒரு பாத்ரூம்க்கு வந்து குளிச்சுட்டு இருக்காங்க, உள்ள வராங்கன்னா, ஒரு மேல் வந்து வராங்கன்னா, ஒரு ஃபீமேல் வந்து அக்கம்பனை பண்ணி அங்கே யாராவது குளிச்சுட்டு இருக்காங்களா, யாராச்சும் ஏதாவது பண்ணிட்டு இருக்காங்களா பாத்ரூமில் அப்படின்னு அக்கம்பனை பண்ணி வந்து பார்க்கணும். ஸோ சேஃப்டிங்கிறது சும்மா வார்த்தையில் இருக்கக்கூடாது, சும்மா வந்து ரெஸ்ட்ரிக்ஷனில் இருக்கக்கூடாது, ப்ரொடெக்ஷனாகவும் கேராகவும் இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
NIT Thuvakudi Tiruchirappalli வளாகத்தில் இந்த மாணவர்கள் இப்போ கூடியிருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்தணும். இன்ஸ்டிடியூஷன்லேருந்து டைரக்டர் அண்ட் அதர் staff வந்திருந்தாங்க. நான் போய் பேச்சுவார்த்தை நடத்தினேன். என்ன பிரச்சனைக்காக இப்படி கூடியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னது வந்து பெண் பிள்ளைகளோட பாதுகாப்பு சம்பந்தமாக சில கோரிக்கைகள் வச்சாங்க. அதாவது ஒரு பர்டிகுலர் சிசிடிவி கேமரா வேலை செய்யலை. அதே போல் இந்த பாலியல் சீண்டலுக்கு உண்டான பொண்ணு அந்த இஷ்யூவை ரேஸ் பண்ணும்போது அந்த வார்டன் அவங்க கொஞ்சம் ஹார்ஷாக பேசின மாதிரியும் சப்போர்ட் பண்ணாத மாதிரி அவங்க ஃபீல் பண்ணாங்க. ஸோ அவங்க கோரிக்கை என்னென்னா, அந்த வார்டன் முதல்ல வந்து அப்பாலஜைஸ் பண்ணணும், மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு. அவங்களும் வந்து உளமாற மனதார ஒரு மன்னிப்பு நான் கேட்குறேன், நான் சப்போர்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதில் அவங்க சாட்டிஸ்ஃபை ஆகிட்டாங்க. பாதுகாப்பு சம்மந்தமாக சில கோரிக்கைகள் வச்சாங்க. அதையும் இப்போ நடைமுறைப்படுத்திட்டு நாளைக்குள்ளார ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணுறேன்னு NIT மேனேஜ்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க. படிக்கிற பசங்க பிள்ளைங்களுக்கு அந்த ப்ராமிசஸ்லாம் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருந்துச்சு. எல்லாம் கலைஞ்சு போயிட்டாங்க. ஸோ அவங்களோட கோரிக்கையில் ஒரு கோரிக்கை வந்து இப்போ நாங்கள் இந்த போராட்டம் பண்ணோம், இது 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 சம்மந்தமாக எங்களை எதுவும் தொடர் நடவடிக்கை இருக்கக்கூடாது, நாங்கள் வந்து இன்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக பண்ணிட்டோன்னு அதை நான் அப்போவே என்ஷூர் பண்ணிட்டேன். கூடுதலாக இனி வரும் காலங்களில் காவல்துறை எப்படி அணுகிறதுன்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்குறோம். அதை போஸ்டராகவும் ஒட்டுறேன்னு சொல்லியிருக்கேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை போஸ்டராகவும் ஒட்டுறேன்னு சொல்லியிருக்கேன். யாருக்காவது ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா உடனே தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்கேன்.